தேவையே இல்ல. எட மேல. கிராஸ் கிராஸ். சைடுல போடுமே. சைடுல போடு. பிரெண்டில मारடா. मारி கொடு मारி கொடு. எட நீங்க என்ன என்ன கவர்வீங்க? எங்கயே இருக்கு? இந்தால பேக்லேடுமா. ஒரு பேக்லேடு இல்ல. சைடுல இல்ல. கிராஸ் கிராஸ் பண்ணு. அவங்க வந்து தேயவேது. வண்டிகள் ஓட்டக்கூடிய. எல்லாருனே கியூவடை வைக்காத. நம்ம மேயரின மேயரின குடும்பத்தினருមுள்ள வண்டிகளுக்கு அனுமதி விடக்கூடாது தெரியிது. செஞ்சிரக்கணும் விதியமா இருக்கணும் செல்ப்சலமனே. म <laughs> <laughs>